நாடாளுமன்ற தேர்தலில் முன்னூறு முதல் நானூறு இடங்களை பெறுவோம் என பேசியவர்களுக்கு ஜனநாயக முறையில் நடைபெற்ற தேர்தல் அடக்கத்தை கற்பித்துள்ளது காரைக்குடியில் கார்த்தி பா சிதம்பரம் பேட்டி சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினராக மீண்டும் கார்த்தி பா சிதம்பரம் தேர்வு செய்யப்பட்டார் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட கார்த்திக் சிதம்பரம் நான்கு லட்சத்து இருபத்தேழாயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு வாக்குகள் பெற்றார் மேலும் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் தேவியதாஸை விட இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து அறுநூற்று அறுபத்து நான்கு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றார் அவருக்கு சிவகங்கை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் ஆட்சியர் ஆஷா அஜித் வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை வழங்கினார் அப்போது முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசி ஆகியோருடன் இருந்தனர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தபோது தமிழகத்தில் நாற்பது தொகுதிகள் வெற்றிக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் காரணம் என்றார் மேலும் தனது வெற்றிக்கு காரணமான அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டவர் முன்னூறு முதல் நானூறு இடங்களை பெறுவோம் என பேசியவர்களுக்கு ஜனநாயக முறையில் நடைபெற்ற தேர்தல் அடக்கத்தை கற்பித்துள்ளதாக கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்தார் தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியாகத்தான் இதை நான் கருதுகிறேன் தமிழகத்தில் நாற்பதுக்கு நாற்பது என்ற முழக்கத்தோடு ஒற்றுமையாக செயல்பட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான காங்கிரஸ் கட்சி அங்கம் வகித்த இந்தியா கூட்டணி அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது தமிழக முதல்வருக்கு கிடைத்த வெற்றியாக தான் நான் கருதுகிறேன் முதலிலே எனக்கு அவர் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து கொண்டு இந்த கூட்டணிக்கு தலைமை தாங்கின திராவிட முன்னேற்றக் கழக மாவட்ட நிர்வாகிகளான அமைச்சர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து அதோடைய அத்தனை கழக தொண்டர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்து என்னுடைய கட்சியான இந்திய தேசிய காங்கிரஸின் தலைமை திரு கர்கே அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து இந்த மாவட்டத்தில் புதுக்கோட்டையிலும் சிவகங்கையிலும் எங்களுக்காக உழைத்த அத்தனை கூட்டணி கட்சி நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து எங்களுக்கு பெரும்பாரியான வாக்குகளை அளித்த சிவகங்கை பாராளுமன்ற மக்களுக்கு நன்றியை தெரிவித்து இந்த கடந்த ஐந்து ஆண்டுகளில் எப்படி உழைத்தேனோ அதைவிட இன்னும் முனைப்பாக இந்த தொகுதிக்கு உழைப்பேன் என்ற உறுதியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்